மந்தம், அஜீரண கோளாறு, நெஞ்செரிச்சல், புளிச்ச ஏப்பம், மலச்சிக்கல், நாள்பட்ட வறட்டு இருமல், தூக்கமின்மை, ஒரு வேலையில் வந்து கவனம் செலுத்த முடியாமல் சிரமப்படுவீங்க, ஒரு மறதி இருக்கும். இது போன்ற பிரச்சனைகள் வந்து இந்த தலைவலி கூட இருந்துச்சுன்னா உங்களுக்கு எவ்வகையான தலைவலியாக இருந்தாலும் நம்மளுடைய மருத்துவமனையில் நசியம் அப்படின்ற ஒரு சிகிச்சை மூலமாக பல லட்சக்கணக்கானோருக்கு நம்ம பலனளிச்சுட்டு வந்திருக்கோங்க. இப்போ உங்களுக்கு இந்த தலைவலி இருக்குது இல்லையா, இந்த தலைவலி வந்து உங்களுக்கு ஒற்றை தலைவலியாக இருக்கலாம், கிளஸ்டர் தலைவலியாக இருக்கலாம், ஹைப்பர்டென்சிவ் தலைவலியாக இருக்கலாம், கெஃபைன் தலைவலியாக இருக்கலாம், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் தலைவலியாக இருக்கலாம். இது போன்ற எவ்வகை தலைவலியாக இருந்தாலும் உங்களுக்கு உடம்புல ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள் கபாலத்தில் நீர்த்தேக்கத்தை ஏற்படுத்துது, மூக்கில் தசை வளர்ச்சியை ஏற்படுத்துது. இதனால் உங்களுடைய அழுத்தத்தின் காரணமாக உங்களுக்கு தலைவலி உருவாகுது. அந்த மாற்றம் தாங்க உங்களுடைய நோயின் மூல காரணம். அந்த மூல காரணத்தை வந்து ஒவ்வொரு உடல்வாக அடிப்படையில் நாங்கள் பல்ஸ் டயக்னோசிஸ் மூலம் நாங்கள் கண்டுபிடிச்சி அதற்கான தீர்வுகளை அளிக்கும்போது உங்களுடைய லைஃப்பில் நிரந்தரமாக அது சரியாயிரும், திரும்ப உங்கள் வாழ்நாளில் வராது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய சில வழிமுறைகள் இருக்குது. நாங்கள் சொல்லக்கூடிய உணவு பழக்க வழக்கம், இதர விஷயங்களை முறையாக கடைபிடிக்கணும்.